ஆ வணக்கம் நண்பர்களே. ஒன்றும் இல்லைங்க, நம்ம ஆஃபீஸில் வந்து பேக் சைடில் இந்த மரம்லாம் இருக்குது. ஸோ அங்கே என்னடா பூனை ஏதோ இது பண்ணிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா சைடு போகும்போது பார்த்தா ஒரு பச்சை பாம்பு ஒன்று அவர்கிட்ட மாட்டிக்கிச்சு. அந்த பச்சை பாம்பை அவர் படுத்தின பாட பாருங்கள். போட்டு அதை கடிச்சு அங்கேயும் இங்கேயுமா ஏதோ ஒரு வழியாக பண்ணி அவரை ஆக்சுவலாக வந்து பூனைங்க வந்து பாம்பு கிட்ட இது பண்ணோம். ஆனால் பட் இது கொஞ்சம் ஓவராக பண்ணியிருந்தார் அவர். போட்டு போட்டு அதை ஒரு கடி கடிச்சு எல்லாம் இது பண்ணி பாருங்கள், அரை ஓ கொத்து உசுரம் கொலை உசுரம்னால அந்த மாதிரி இருக்கார் அவர். அது வந்து இந்த பாம்பு இது மாதிரி இருக்குது. பட் வேறு பாருங்க, அவரும் கடிக்க ட்ரை பண்ணுறாரு, இவரும் அதை விட்றதா இல்லை. அவ்வளோ சீக்கிரம் பூனை வந்து இது பண்ண முடியாது, கடிக்க முடியாது. ஏன்னா அதுக்கு உடம்பெல்லாம் மயிர் மசுறு அந்த ரோமம் நிறைய இருக்குல்ல, அதனால் அவர் கடிச்சாலும் பெருசாக அஃபெக்ட் பண்ணாது. அதுலேயும் இதுங்க வந்து அந்த பாருங்கள், எப்படி பாருங்கள், அது ஏதோ ஒரு பொம்மை மாதிரியே வச்சு விளையாடுதுங்க அந்த பாம்பு. அது இந்த பூனை பார்க்கவே ஒரு மாதிரி இதுவாக இருந்தது. பட் எலியும் இது கீரிப்பிள்ளையும் பாம்பும் தான் பயங்கரமாக இது பண்ணுவாங்க, சண்டைக்காரங்க ரெண்டு பேரும். ஆனால் இவர் பாருங்கள் எப்படி அந்த வாழெல்லாம் பார்த்தா நல்லா கடிச்சிருச்சு போட்டு ரெண்டு மூணு இடத்துல நல்லா ரத்தம் வருது அதுக்கு. அதனால் அவரால் ஒன்றும் முடியல அவராலையும் பாம்பாலையும். ஸோ எதுக்கு இது வீடியோ இது பண்ணி போடுறோம்னா, இப்போ கார்டன் மாதிரிலாம் இருக்கீங்க உங்கள் கிராமத்தில், இல்லைனா இந்த மாதிரி எதனா சிட்டியில் கூட கார்டன் மாதிரிலாம் இருக்குது, பச்சை க்ரீனரி எங்கே இருக்கோ அங்கே கொஞ்சம் இந்த பாம்பு இருக்குங்க. ஸோ இது வந்து எப்படி சொல்லுவாங்கன்னா கண்ணை குத்திரும் அப்படின்வாங்க. இது வரைக்கும் நான் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்ததில்ல. குழந்தைங்க ஏதாவது விளையாட விளையாட போகிறாங்க, இல்லை நீங்கள் கூட ஏதாவது கருவேப்பிலை மரம் இருக்குது, கருவேப்பிலை பறிக்க போகிறீங்க, இல்லை எலுமிச்சை மரம் மரம் இருக்குது அங்கே பறிக்க போகிறீங்க, அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போங்க. இது பெரிய விஷம் இல்லை, பட் இருந்தாலும் வந்து ஒரு சின்ன ஒரு பயம், அந்த பயம் மேலே இது பண்ணிடும் இல்லையா, அதனால் பாருங்கள் அது என்ன பாடுபடுத்துது பாருங்கள், பிடிச்சி பிடிச்சி கடிக்குது, அங்கே கடிக்குது இங்கே கடிக்குது. ஸோ அதனால் வந்து சும்மா ஒரு வீடியோ பண்ணலாம் வீடியோ பண்ணலாம்னு ஐடியா இல்லை ஃபஸ்ட்டு. பட் திடீர்னு பார்த்தா இது மாதிரி இருந்தோன்னே சரி அது ஒரு வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு எடுத்து தான் சும்மா போடலாமேன்னு போட்டுறோம். அது எப்படி, ஏன்னா அந்த பக்கம் ரொம்ப போகிறீங்கன்னா சேஃபாக போங்க, வாங்க, எல்லாம் இது பண்ணுங்கள். க்ளீன் பண்ண போகிறீங்கன்னா ரொம்ப சேஃபாக பண்ணுங்கள். ஏன்னா அந்த தூசியெல்லாம் தெரிஞ்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் க்ளீன் பண்ணிங்கன்னா அங்கே வந்து கண்டிப்பாக அந்த இது எப்படி சொல்லுவாங்க, அந்த சுரட்டை பாம்பு, கண்ணாடி விரியன் இதெல்லாம் சொல்லுவாங்க. அந்த கண்ணாடி விரியன்லாம் கடிச்சதுன்னா ஒரு டைம் தாங்க கடிச்ச ஒரு நல்ல பாம்பு கடிச்சாலும் ரெண்டு ஹவர் சமாளிக்கலாம் அப்படின்னா, இது கடிச்சதுன்னா அங்கே பிளட் அப்படியே கிளாட் ஆகி விட்டுரும். ஸோ அதனால் வந்து அதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். ஏன்னா ஏதாச்சும் தப்பு தவறு மாட்டிக்கிட்டோம்னா சிக்கலில் நம்ம தான் அவஸ்தை பண்ணணும். ஸோ அதனால் பார்த்து ரொம்ப சேஃபாக இருங்க. சொல்லலாம் தான் ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு. இவர் பூனை வந்து பயங்கரமான ஹண்டிங் ஹண்டிங் கேட் போலாங்க அது. அதுவும் இது பண்ணுது, இவரும் விட்றதாலன்னு போட்டு இழுத்து அதை கடிச்சு ஒரு வழி பண்ணி அவரை நாங்கள் போயிட்டு வீடியோ எடுக்கிறோம், ஆனால் பயப்படல. அதுவும் பாருங்க, அப்போ ஒன்றும் உயிர் இருக்குங்க அதுக்கு அந்த பாம்புக்கு. ஸோ போட்டு அதை இஷ்டத்துக்கு கடிச்சு இது பண்ணி இழுத்து அவரு நாங்கள் கொஞ்ச நேரம் தான் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நாங்கள் வீடியோ எடுத்தோம். அவர் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட அந்த பாம்பை வச்சு விளையாடின்னு போட்டு கடிச்சு அதை இது பண்ணி ஆஃப் அன் ஹவர் கிட்ட போட்டு கடிச்சு போட்டு தான் அப்புறம் வந்தார் அவர்கிட்ட. ஆமாம், அதனால் வந்து நீங்கள் யாராவது அந்த பக்கம் உங்கள் ஊர் கிராமத்துலேயோ இல்லை இதுலையோ ஒரு மரம் மரத்துக்கு போகிறீங்க அப்படின்னா கூட ரொம்ப கேர்ஃபுல்லுங்க. குழந்தைங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அது பார்த்தீங்களா, ஒரு அஞ்சாறு இடத்துல பாருங்க எப்படி கடிச்சு அது ரத்தம் வருது அவருக்கு. அப்போ இது விடுறதா இல்லை, அது போட்டு அதை எடுத்து அடிச்சு ஆமாம், அதனால் அது மாதிரி இருக்குது. ஸோ நீங்களாம் போகிறீங்கன்னா கூட பார்த்து கேர்ஃபுல்லாக போங்க. அந்த விஷயம் சொல்லலாம் தான், வேறு ஒன்றும். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ தான். ஸோ வேறு ஒன்றும் தவறாக எடுத்துக்க வேண்டாம். க்ரீனரி எங்கே இருக்கோ, கிராமத்தில் இருந்தாலும் சரி, சிட்டியில் இருந்தாலும் சரி, அந்த இடத்துல அந்த பச்சை பாம்புன்றது இருக்குங்க. அது தெரியாது, நமக்கு தெரியாமல் மரத்தில் ஒழுகிட்டு இருப்பார், இலையோட இலையா இருப்பார். பார்த்து ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுங்கள், பார்த்து இருங்க, சேஃபாக இருங்க. இந்த மாதிரி ஏதாவது வீடியோ இருந்தால் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். பார்க்குறீங்கன்னா நம்ம லைக் பண்ணுறேங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா இந்த வீடியோஸ் என்ன வரும். ரொம்ப நன்றி நண்பர்களே. வணக்கங்க. இந்த மாதிரி பூனைக்கெல்லாம் வளர்த்தோம்னா நம்ம நல்லது தாங்க வீட்டில். இந்த மாதிரி ஏதாவது விஷக்கல்லி மாதிரி இந்த மாதிரியான பாம்பு, தேள், நண்டு திருக்கலாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் இருந்தால் கூட இவர் போய் அதை இது பண்ணிடுவார். ஸோ அதனால் அந்த மாதிரி விட வளங்க, சேஃபாக இருங்க. நன்றி, வணக்கங்க. நன்றிகள், நன்றிகள், வணக்கம்.